ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. சூத முனிவர் தொடர்ந்து சொன்னார், நைமிசாரண்யவாசிகளே, சத்தியவதனன் விஸ்வாமித்திரரோட புத்திரர்களுக்கும் மனைவிக்கும் ஆதரவா இருந்தார். மாமிசமும் மற்ற உணவு வகைகளையும் கொடுத்து உதவினார். விஸ்வாமித்திரர் ஆசிரமத்தையும் அங்க இருந்த நீர்நிலைகளையும் பார்த்துக்கிட்டார். சத்தியவதனனை அவங்க அப்பா திரையாருணன் காட்டுக்கு விரட்டுனப்பவும், காட்டுல சத்தியவதனன் மிருகங்களை வதைக்கிறப்பவும் முக்காலங்களையும் தெரிஞ்ச அவங்க குரு வசிஷ்ட முனிவர் பக்கத்திலேயே தான் இருந்தார். இனி எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு தெரிஞ்சிருந்தும் அவர் சத்தியவதனனோட செயல்களை கண்டிக்கவோ தடை செய்யவோ இல்லை. கொஞ்ச காலம் கழிச்சு சத்தியவதனனை சந்திச்சார். நீ உன் தப்பான செயல்களை நிறுத்திட்டேன்னா நான் உங்க அப்பா கிட்ட சொல்லி உனக்கு ராஜ்யத்தை கொடுக்க சொல்றேன்னு சொன்னார். ஆனா சத்தியவதனன் அது எல்லாம் கேட்கல, தன் இஷ்டப்படியே நடந்துட்டு வந்தார். அதை பார்த்து அவங்க அப்பா திரையாருணன் தன் குருவான வசிஷ்ட முனிவர்கிட்ட, சுவாமி, ஏன் ராஜ்யத்தை ஆள எனக்கு அப்புறம் சந்ததி இல்லை, நான் என்ன செய்யறதுன்னு கேட்டார். அதுக்கு வசிஷ்டர், உன் பையன் சத்தியவதனன் இன்னும் கொஞ்ச காலம் காட்டிலேயே இருந்தா அவன் பாவங்கள் எல்லாம் போயிடும், உன்னோட ஆயுள் முடிவுல உன் ராஜ்யத்தை நீ அவனுக்கே கொடுக்கலாம்னு சொன்னார். வசிஷ்டர் சத்தியவதனனை கூப்பிட்டு, நான் பன்னெண்டு வருஷம் தவத்துல இருக்க போறேன், நீ அக்கிரமம் எதுவும் செய்யாம எனக்கு பணிவிட செஞ்சுட்டு வான்னு சொன்னார். சத்தியவதனனும் சம்மதிச்சார். அவருக்கு சேவை செஞ்சார். அவரும் தவ யோகத்துல இருந்தார். அப்போ ஒரு சமயம் விஸ்வாமித்திரரோட குடும்பத்தை காப்பாத்த சத்தியவதனனுக்கு சாப்பாடு எதுவும் கிடைக்கல. வசிஷ்டர் ஆசிரமத்துல காமதேனுவோட வம்சத்துல பிறந்த ஒரு பசு இருந்தது. அது நம்ம விரும்பினதெல்லாம் கொடுக்கும். அந்த பசுவை கொன்னு தானும் சாப்பிட்டு விஸ்வாமித்திரர் மனைவி முதலானவங்களுக்கும் ஊட்டினார். அது தெரிஞ்ச வசிஷ்ட முனிவருக்கு கோபம் பயங்கரமா வந்தது. அடே கொடியவனே, நீ செஞ்ச தப்புக்கு உன்னை இப்பவே கொன்னுடுவேன், இருந்தாலும் உங்க அப்பா கிட்ட உன்னை அரசனாக்குவேன்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். நான் கொடுத்த அந்த வாக்கும் நீ எனக்கு பன்னெண்டு வருஷம் சேவை செய்யறதா ஒத்துக்கிட்டதும் உன்னை என்ன கொல்ல விடாம தடுக்குது. இந்த ரெண்டு தடைகளும் இல்லைன்னா உன்னை இப்பவே சபிச்சிருவேன். பிறர் மனைவியோட கூடி கழிக்கிறதும், வேடர்கள் மாதிரி மிருகங்களை கொன்னு வாழறதும், பசுவை கொன்னும், இப்படி மூணு தப்ப செஞ்சுட்டேன்.
நீ செஞ்ச தப்புக்காக உன் தலையில சங்கு அடிக்கணும். உங்க அப்பாவை நினைச்சு நான் அந்த மாதிரி செய்யாம இருக்கேன், இப்போ அந்த மூணையும் சேர்த்து அடிச்சிடுறேன்னு சொல்லி திரிசங்குன்னு கூப்பிட்டார். அன்னையிலிருந்து அவனை எல்லாரும் சத்தியவதனன்னு கூப்பிடாம திரிசங்குன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அவன் விஸ்வாமித்திரரோட முனிவரோட ஆசிரமத்திலேயே தங்கியிருந்தான். அப்போ ஒரு சமயம் விஸ்வாமித்திரர் தன் தவத்தை நிறுத்திட்டு புத்திரர்களையும் மற்றவங்களையும் பார்க்க ஆசைப்பட்டு வேகமா வந்தார். தன் குடும்பத்தை சத்தியவதனன் பாதுகாத்துட்டு வர்றதை பார்த்து சந்தோஷப்பட்டார். உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார். அவரை திரிசங்கு சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டு, சுவாமி, வசிஷ்ட மகரிஷி எனக்கு ராஜ்யம் இல்லாம செஞ்சிட்டார், என்ன பாவியாக்கிட்டார், ஏன் ராஜ்யத்தை அடைய கருணை புரியணும்னு கேட்டார். அதுக்கு விஸ்வாமித்திரர், பயப்படாத, உன் பாவங்களையெல்லாம் போக்கி உன்னை அரசனா பட்டாபிஷேகம் செஞ்சு வைப்பேன்னு சொன்னார். அந்த ராஜ்யத்துல இருந்து பஞ்சம் நீங்க அங்க மழை பெய்ய வச்சார். யாகம் முதலானதை செஞ்சார். சத்தியவதனனுக்கு பட்டம் கட்டி அவரை அரசனாக்கினார். அதுக்கப்புறம் தன் வழியில போயிட்டார். கொஞ்ச காலம் கழிச்சு திரிசங்கு கேகேய வம்சத்துல தோன்றின சத்தியரதைய கல்யாணம் பண்ணிட்டார். அவங்களுக்கு ஹரிச்சந்திரன் பிள்ளையா பிறந்தார். ஹரிச்சந்திரன் உரிய வயசு வந்ததும் அவருக்கு ராஜ்யாபிஷேகம் பண்ணி வச்சுட்டு சத்தியவதனன் காட்டுக்கு போயிட்டார். அங்க வசிஷ்ட முனிவரை சந்திச்சார். அவரை தன் குருவா நினைச்சு நான் இந்த உடம்போடையே சொர்க்கத்தை அடைய கருணை புரியணும்னு கும்பிட்டு கேட்டார். அது சாத்தியம் இல்லைன்னு வசிஷ்டர் சொல்லிட்டார். அதனால திரிசங்கு வசிஷ்டரோட புத்திரர்கள் கிட்டையும் அதையே கேட்டார். அவங்களும் அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டு திடுக்கிட்ட திரிசங்கு, ஏன் குருவும் குரு புத் புத்திரர்களான உங்களாலையும் முடியாதுன்னா அது யாரால முடியுமோ நான் அவரையே குருவா ஏத்துக்குவேன்னு சொன்னார். அதை கேட்ட வசிஷ்டரோட புத்திரர்கள், நீ எங்களை அவமதிச்சனா நீசன் ஆயிடுவேன்னு சபிச்சாங்க. அதுக்கப்புறம் திரிசங்கு திரும்பியும் விஸ்வாமித்திரர் கிட்ட சரணடைஞ்சார். விஸ்வாமித்திரர் யாகம் செஞ்சார். மனுஷ உடம்போட சொர்க்கத்துக்கு போனார் திரிசங்கு. தேவர்கள் அவரை தடுத்தாங்க. அதை பார்த்த விஸ்வாமித்திரர் தன்னோட தவ பலனால திரிசங்கு ஸ்வர்க்கம்னு ஒரு இடத்தை உருவாக்கி அங்க திரிசங்க தங்க வச்சார். முனிவர்களே, ஹரிச்சந்திரன் சக்கரவர்த்தியா இருந்து நிறைய ராஜசூய அஸ்வமேத யாகங்களை செஞ்சார். மூணு லோகத்திலையும் சத்தியவான்ற பேரை அடைஞ்சார். ஹரிச்சந்திரன் மகன் லோகிதாசன், லோகிதாசன் மகன் விருகன், விருகன் மகன் பாகு. பாகு அரசாட்சி செஞ்சிட்டு இருந்தப்போ ஹைஹேய வம்சத்துல தோன்றினவங்களும் தாலஜங்க வம்சத்துல தோன்றினவங்களும் அவனோட சண்டை போட்டு அவனை காட்டுக்கு துரத்திட்டாங்க. பாகு மன்னன் ராஜ்யத்தை இழந்து காட்டுல பிருகு வம்சத்துல உதிச்ச ஔரவர் ஆசிரமத்துக்கு வந்தார்.
ஒரு புத்திரன் வேணும்னு தவம் செஞ்சார். முனிவர் ஔரவர் மன்னன் கிட்ட ஒரு பழத்தை கொடுத்து உன் மனைவிய இதை சாப்பிட சொல்லுன்னு சொன்னார். இதை பார்த்துட்டு இருந்த அந்த மன்னனோட இளைய மனைவி யாருக்கும் தெரியாம அந்த பழத்துல நஞ்ச கலந்து வஞ்சனையா மன்னனோட மூத்த மனைவிக்கு கொடுத்தாங்க. மூத்த மனைவிக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பாகு மன்னன் இறந்து போனார். அவர் மனைவிகள் உடன்கட்டை ஏற தயாரானாங்க. ஔரவ முனிவர் விஷத்தோட கருவுற்றிருக்க ராணியை பார்த்து, ராணியே, கர்ப்பவதியான நீ உடன்கட்டை ஏறக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தார். அவங்க வயிற்றுல இருந்த விஷம் அந்த சிசுவை பாதிக்காதபடி தன் மந்திரத்தால தடுத்தார். அதனால விஷத்தோடையே அந்த குழந்தை பிறந்தது. அதனால அதுக்கு சகரன்னு பேர் வச்சாங்க. சகரன்னா விஷத்தோட தோன்றியவன்னு அர்த்தம். சகரன் வேத சாஸ்திரங்களை படிச்சான். வளர்ந்த ஆளாகி அவங்க அப்பா பறி கொடுத்த நாட்டை மீட்டார். மிலேச்சர் முதலானவங்களை ஜெயிச்சார். ஏக சக்கரவர்த்தியா ஆட்சி செஞ்சார். அவர் ஔரவ முனிவரோட அருளால அடைஞ்ச அஸ்திரத்தால நிறைய மன்னர்களை சுலபமா ஜெயிச்சார். அதை பார்த்து மனசு பொறுக்காத மத்த அரசர்கள் சகரனோட குருவான வசிஷ்டர்கிட்ட முறையிட்டாங்க. ஆனா குரு சொல்லியும் சகரன் கேட்கல. பகைவர்களை கொன்னு குடிமக்களை பாதுகாத்தார். பரத நாட்டுக்கு வெளியே இருந்து வந்தவங்க மிலேச்சர்கள். அவங்களையும் பல வகை இருந்தாங்க. மிலேச்சர்கள்ல சதரல்ங்கிறவங்களோட குடுமையை கத்தரிச்சு அழிக்கணும்னோ, யவனர்களை மொட்டை அடிக்கணும்னோ, காம போஜர்களை மோவாயில முடி வச்சிருக்கணும்னோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா தண்டனை விதிச்சார் சகரன். சந்ததி விருத்தி அடையணும்னு சகர சக்கரவர்த்தி காட்டுக்கு போய் தவம் செஞ்சார். ஒரு முனிவரோட கருணையால அவருக்கு ஒரு வரம் கிடைச்சது. அவரோட மூத்த மனைவிக்கு அற்ப ஆயுளோட அசமஞ்சன்னு ஒரு புத்திரனும், இளைய மனைவிக்கு அதிசூரர்களா அறுபதாயிரம் புத்திரர்களும் தோன்றினாங்க. அசமஞ்சன் தன்னோட இளமை பருவத்துல அந்த நகரத்துல இருக்க குழந்தைகள் எல்லாத்தையும் நதியில போட்டு கொண்டுட்டு வந்தான். தன் மகனோட இந்த செயலை பார்த்த சகரன் அதை தன் குரு வசிஷ்டர்கிட்ட சொன்னார். தர்ம சாஸ்திரங்கள்ல சொல்லி இருக்கப்படி அவனை காட்டுக்கு அனுப்பினார். அப்போ அசமஞ்சனோட மனைவி கர்ப்பவதியா இருந்தாங்க. கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அம்சுமான்னு பேர் வச்சாங்க. மிலேச்சர்களால குறைஞ்சு போன தானம், யாகம் முதலானத திரும்பியும் பழையபடி செஞ்சாங்க. அஸ்வமேத யாகம் செய்ய முடிவு பண்ணாங்க. அதுக்கான இலக்கணம் உள்ள ஒரு குதிரையை அலங் அலங்காரம் பண்ணி பூமியை சுத்தி வர செஞ்சாங்க. அந்த குதிரை கிழக்கு கடற்கரையில சஞ்சரிச்சிட்டு இருந்தது. அந்த சமயத்துல தேவேந்திரனுக்கும் சக்கரவர்த்தி கிட்ட பகை உண்டாச்சு. அதனால அந்த குதிரையை அபகரிச்சு எடுத்துட்டு போய் பாதாளத்துல தவம் செஞ்சிட்டு இருந்த கபில முனிவரோட ஆசிரமத்துல கட்டிட்டு போயிட்டார்.
சக்கரவர்த்தி தன்னோட அஸ்வமேத குதிரையை காணோம்னு தன்னோட அறுபதாயிரம் புத்திரர்களையும் அதை தேடி கூட்டிட்டு வர சொல்லி அனுப்பிச்சார். அவங்க உலகம் முழுசும் தேடியும் அது கிடைக்கல. பூமியை வெட்டி பாதாளம் போனாங்க. அங்க கபில முனிவர் ஆசிரமத்துல அந்த குதிரை இருக்கிறத பார்த்தாங்க. கபில முனிவர் தான் குதிரைய அபக அபகரிச்சார்னு நினைச்சு அவரை சத்தம் போட்டாங்க. அப்போ முனிவர் யோகத்துல இருந்தார். இவங்க குரல் கேட்டு யோகம் கலைஞ்சது. ஹூங்காரம் செஞ்சார். அவங்க எல்லாரும் எரிஞ்ச சாம்பலானாங்க. ரொம்ப நாள் கழிச்சு சகரன் தன் பேரன் அம்சுமான் கிட்ட, நான் தீட்சை செஞ்சுட்டு இருக்கேன், ஏன் பசங்க இறந்து போனாலும் யாகத்தை விடக்கூடாது, நீ அந்த குதிரையை கொண்டு வான்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே அம்சுமான் அந்த குதிரையை தேடி பாதாளத்துக்கு போனார். கபில முனிவரையும் குதிரையையும் சகரனோட புத்திரர்கள் எரிஞ்சதுனால உண்டான சாம்பல் மலையையும் பார்த்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டார். முனிவரை கும்பிட்டு குதிரைய அவரோட அனுமதியோட வாங்கினார். தன் மூதாதையர்களுக்கு ஈமக்கடனை முடிக்க முயற்சி பண்ணினார். அப்போ கருடன் தோன்றி, நீ ஆகாய கங்கைய வரவழைச்சாதான் இவங்க நல்ல கதி அடைவாங்க, சாபத்தீயினால நரகத்தீய அடைஞ்சிருக்காங்கன்னு அறிவிச்சார். அது தன்னால முடியாதுன்னு நினைச்ச அம்சுமான் குதிரைய கொண்டு வந்து தன் பாட்டனார்கிட்ட சேர்த்துட்டு யாகத்தை முடிச்சார். சகரன் கொஞ்ச காலத்துல அம்சுமானுக்கு முடிசூட்டிட்டு காலகதி அடைஞ்சார். அம்சுமான் ரொம்ப காலம் அரசாட்சி செஞ்சுட்டு தன் புதல்வன் திலீபனுக்கு பட்டம் கட்டி உடலை விட்டார். திலீபன் தன் காலம் முழுசும் சகரனோட புத்திரர்கள் நல்ல கதி அடைய முயற்சி செஞ்சோம் அது சாத்தியப்படல. தன் மகன் பகீரதனுக்கு அரசுரிமையை கொடுத்துட்டு நல்ல கதி அடைஞ்சார். பகீரதன் தன் முன்னோர்கள் கபில முனிவரோட கடும் சாபத்தால கடுமையான நகரத்தை அடைஞ்சு இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டார். அவங்கள நல்ல கதியை அடைய வைக்கணும்னு நினைச்சார். அதுக்காக கோகர்ஷ கோகர்ண கஷேத்திரத்துல தவம் இருந்தார். ஆகாய கங்கைய வரவழைச்சு அவங்கள எல்லாம் நல்ல கதி அடைய செஞ்சார். பகீரதன் வம்சம் வளர்ந்தது. பகீரதன் வம்சத்துல தோன்றின ருதுபர்ணன் அக்ஷய ஹிருதயம்ங்கிற மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டார். நல சக்கரவர்த்தி கிட்ட நட்பு வச்சிருந்தார். ருதுபர்ணனை தொடர்ந்து அவர் வம்சம் வளர்ந்தது. அந்த வம்சத்துல தோன்றின அனரண்யன் தன்னை ஜெயிச்ச ராவணனை பார்த்து தன் வம்சத்துல தோன்றுற ஒருத்தரால இறக்க கடவாய்ன்னு சாபம் கொடுத்தார். அவரை தொடர்ந்து வந்த வம்சத்துல அஜனுக்கு மகனா தசரதர் பிறந்தார். தர்மத்துக்கு இருப்பிடவாகவும் ராட்சச குல காலனாவும் நூறு அஸ்வமேத யாகம் செஞ்சவருமான ஸ்ரீராமர் தசரதனுக்கு மகனா தோன்றினார். ஸ்ரீராமருக்கு குசனும் குசனுக்கு தொடர்ந்து வம்சம் வளர்ந்தது. இந்த மன்னர்கள் வைவஸ்வத மனு மரபுல தோன்றி சிறப்படைஞ்சாங்க. இவங்க பரம்பரை முழுசையும் சொல்லி முடிக்க யாராலையும் முடியாது. இந்த வைவஸ்வத மனு மரபை பத்தி கேட்டவங்க நீண்ட ஆயுளோடையும் புத்திர பேரோடையும் விளங்கி சூரிய மண்டலம் வழியா சிவலோகத்தை அடைஞ்சு நித்தியமான வாழ்வு அடைவாங்க. இப்படி சூத முனிவர் சொன்னார்.